காசியில் வந்து தமிழ் சங்கமும் இப்போ நடந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர் தான் வந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான். புதிய கல்விக் கொள்கையை அனைத்து மாநிலங்களும் ஏற்க வேண்டும் என்பது விதி. திமுக கூட்டணியில் உள்ள ஆட்சி தான் காஷ்மீரில் நடக்கு, கேரளாவில் திமுக கூட்டணி ஆட்சி தான் நடக்கு, கர்நாடகத்தில் திமுக கூட்டணி காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்கு. ஒரு ப்ராஜெக்டை நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தானே நிதியை கொடுப்பாங்க. நீங்க ப்ராஜெக்டே நாங்க பண்ண மாட்டோம்னா அப்புறம் எதுக்கு நிதி அங்க உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்தில் ஒரு துறைக்கு வரக்கூடிய நிதியை தூக்கி இன்னொரு துறைக்கு பயன்படுத்திட்டு போனதெல்லாம் லவட்டிட்டு போன கதையெல்லாம் பழைய கதை. மோடி அரசாங்கம் எந்த மாநிலத்தையும் கலைக்காதுங்கிற தைரியத்துல இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அவர் வேற வழியில தான் அதை கையாண்டுட்டு போறாரு. எல்லா மாநிலத்திலும் அப்படிதான். இருமொழி கொள்கையை தான் நாங்க வச்சிருப்போம் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எந்த இடத்துல இருக்கு? இந்த திராவிடியா மாடல் ஆட்சி வந்து விளங்காத இந்த ஆட்சி வந்து ஒரு அராஜக ஆட்சி. தமிழ் ஆங்கிலம் தவிர வேற எந்த மொழிக்கும் இங்க இடம் இல்லைன்னு சொல்றீங்களா? உருது ஆசிரியர்களை எதுக்கு நீங்க வச்சிருக்கீங்க? தமிழகத்துக்கு உள்ளால மும்மொழி கிடையாதுன்னா உங்க மகா நடத்துறாங்கல்ல சன்ஷைன் பள்ளிக்கூடம், அங்க தமிழே கிடையாது. ஒண்ணுக்கும் உதவாத தரங்கட்ட ஒரு கல்வி திட்டம் அப்படின்னா சமச்சீர் கல்வி திட்டம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். சமீபத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து பூதகரமாக வெடித்து விவாதத்துக்கு உள்ளாயிருக்கு. என்னது அப்படின்னா, மோ மோடி அரசாங்கம் வந்து தமிழகத்தை வஞ்சிட்டு தமிழகத்துக்கு வந்து அதாவது இந்த கல்வித்துறைக்கு வந்து ரெண்டாயிரம் கோடியை வந்து ஒதுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்லியிருக்காங்க. இதை கொஞ்சம் நம்ம சா சுருக்கமாக கொஞ்சம் பார்க்கலாம். எப்படின்னா, காசியில் வந்து தமிழ் சங்கமும் இப்போ நடந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர் தான் வந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான். இவர் வந்து மத்திய கல்வி சுகாதாரம் இது அவருக்கு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, அந்த துறையினுடைய அமைச்சர் அவர். அப்போ அவர் வந்து ஒரு கருத்தை வந்து சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கையை அனைத்து மாநிலங்களும் ஏற்க வேண்டும் என்பது விதி. இந்த நாட்டுக்குன்னு ஒரு சட்டம் போட்டால் அதை எல்லா மாநிலங்களும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் விதி. அந்த அடிப்படையில் புதிய கல்விக் கொள்கையை எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நாடு முழுக்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது விதி. அனைத்து மாநிலங்களும் அதை ஏற்றுக்கொண்டுள்ளன. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள், ஆம் ஆத்மி ஆட்சி செய்யக்கூடிய பஞ்சாப், டெல்லி, ஏற்கனவே ஆட்சி செய்தது டெல்லி, இப்போ பஞ்சாபில் அவங்க கையில் தான் ஆட்சி இருக்குது. காஷ்மீரில் வந்து இந்த திமுக கூட்டணியில் உள்ள ஆட்சி தான் காஷ்மீரில் நடக்கு. கேரளாவில் திமுக கூட்டணி ஆட்சி தான் நடக்கு. கர்நாடகத்தில் திமுக கூட்டணி காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்கு. அதே மாதிரி தெலுங்கானாவிலையும் காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குது. மேற்கு வங்காளத்தில் வந்து மம்தா பானர்ஜி ஆட்சி நடக்குது. இவங்க எல்லாம் கா பாஜகவுக்கு எதிரான எதிர் எதிர் வரிசையில் இருக்கக்கூடிய கட்சிகள் தான். இவங்களுடைய ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்லாம் கூட புதிய கல்கொள் கல்விக் கொள்கையை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஏன் தமிழக அரசு மட்டும் ஏற்க மறுக்கிறது? நிபந்தனைகளை ஏற்காத பட்சத்தில் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை விடுவிக்க சட்டத்தில் இடமில்லை. நீங்க இதை செய்த சார், ஒரு வேலை செய்தால் அதுக்கு கூலி அவ்வளோதானே? ஒரு அடிப்படையில் சாதாரணமாக புரியறதுக்கு சொல்கிறேன். ஒரு ப்ராஜெக்டை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தானே நிதியை கொடுப்பாங்க. நீங்கள் ப்ராஜெக்டே நாங்கள் பண்ண மாட்டோன்னா அப்புறம் எதுக்கு நிதி அங்கே உங்களுக்கு?
ஒரு பாலம் கட்ட போறேன்னு நீங்க கேட்குறீங்க, எந்த இது கோரிக்கை வைக்கிறீங்க, பாலம் கட்டினா நிதி வரும், அவ்வளோதான். பாலம் கட்டுறதுக்கு நிதி வரும். நான் பாலமே கட்ட மாட்டேன், ஆனால் நிதியை கொடுக்கணும், நாங்கள் வேற இதுக்கு பயன்படுத்தினோம்னா அது எது இப்படி மோடி அரசாங்கம் அது ஒத்துக்காதுல்ல. இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்தில் ஒரு துறைக்கு வரக்கூடிய நிதியை தூக்கி இன்னொரு துறைக்கு பயன்படுத்திட்டு போனதெல்லாம் லவட்டிட்டு போன கதையெல்லாம் பழைய கதை. இது இப்போ அப்படி இல்லை. அதனால நீங்கள் இதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நிதி வரும், இல்லைன்னா வராதுங்கிறத அவர் தெளிவாக சொல்லிவிட்டார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் அவர்கள் வர வேண்டும் என்றும் கூறியிருந்தார். தெளிவாக சொல்லிவிட்டார். அதாவது வந்து நம்ம நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு உள்ளால தான் நீங்கள் வரணும், உங்களுக்கு தனியாக ஒரு சட்டம்லாம் இந்த உலகத்தில் கிடையாது, நாட்டில் கிடையாது, எல்லாருக்குமான சட்டம் தான், இந்தியாவுக்கான சட்டத்தில் தான் நீங்கள் வரணும்னு அவர் சொல்லிட்டாரு. உடனே இவர் வந்து அதுக்கு ஒரு பதில், நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அதுக்கு பதில் சொல்கிற விதமாக ட்விட்டரில் வந்து ஒன்று போட்டிருந்தாரு. They have to come to the terms of the Indian constitution என்கிறார் மத்திய கல்வி அமைச்சர். மத்திய கல்வி அமைச்சர் என்ன சொன்னார்? சட்டத்தை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உள்ளால நீங்கள் வந்தால் தான் உங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணணும், நீங்கள் அதுக்குள்ளே வந்து ஆகணும், வரணும். அப்படிதான் நாங்கள் ஆட்சி எப்படின்னா ஆட்சியை கலைக்கலாம், கலைக்கலாம். நம்ம நாட்டு அரசியல் ச அமைப்பு சட்டப்படி நீங்கள் நடக்கலைனாலே கலைக்கலாம். இது இப்படியெல்லாம் இருக்குது. மோடி அரசாங்கம் எந்த மாநிலத்தையும் கலைக்காதுங்கிற தைரியத்தில் இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவர் வேற வழியில தான் அதை கையாண்டுட்டு போறாரு. எல்லா மாநிலத்திலையும் அப்படி தான். எல்லா ஆட்சியும் வந்து மக்கள், எந்த மக்கள் ஓட்டு போட்டாங்களோ அந்த மக்களாலேயே உங்களால் செருப்பாக கலத்தி அடிக்க வைக்கணுங்கிறது தான் மோடியினுடைய ஐடியா. அதுபடி தான் அவர் போறாரு. சரி, அடுத்த பாயிண்ட் வாங்க. மத்திய என்கிறார் மத்திய கல்வி அமைச்சர், மும்மொழி கொள்கையை ரூல் ஆஃப் லா என்கிறார். மும்மொழி கொள்கைங்கிறது சட்டத்தின் சட்டப்படியானது அப்படின்னு சொல்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த பிரிவு மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்குகிறது அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவரு கேள்வி கேட்கிறார். நான் என்ன கேட்கிறேன்னா, இருமொழி கொள்கையை தான் நாங்கள் வச்சிருப்போம் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த இடத்துல இருக்கு, அதை நீங்க எனக்கு சொல்லுங்க. நான் ஒரு தமிழனா உங்ககிட்ட கேட்குறேன், நீங்க சொல்லுங்க. இருமொழி கொள்கை தான் நாங்கள் வந்து பயன்படுத்துறோம் நீங்க சொல்லிட்டு அலையிறீங்களா, இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த இடத்துல நீங்க வந்து மாநிலங்களெல்லாம் உங்க இஷ்டப்படி ஒரு மொழி கொள்கை, இருமொழி கொள்கை, ஐந்து மொழி கொள்கை எல்லாம் வச்சுக்கலாம்னு ஏதாவது இருக்கா? நம்ம நாட்டுக்குன்னு ஒரு சட்டம், அதை தான் நீங்கள் பின்பற்றி ஆகணும், அதுதானே விதி. அதை அவரு சொல்றாரு, இவரு பெரிய அறிவாளியாமா, அதனால இவர் அந்த மாதிரி ஒரு இதை சொல்லியிருக்கார். அதோட நிறுத்திக்கல, மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழகத்திற்கு நிதி கிடையாது என்று பிளாக்மெயில் செய்கிறார். சுத்தமான தமிழ்ல பேசுறாராமா. பிளாக்மெயில் செய்யும் தடித்தனத்தை தமிழர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார். இவர் பண்றது ரவுடி ஆட்சி. இந்த திராவிடியா மாடல் ஆட்சி வந்து விளங்காத இந்த ஆட்சி வந்து ஒரு அராஜக ஆட்சி. நாங்க ஆட்சி அஞ்சு வருஷம் எங்களுக்கு குத்தகை கொடுத்துட்டீங்க, நாங்க என்ன வேணா செய்வோம், எவனும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மனப்பான்மையில இருக்கக்கூடிய இவங்க யாரை வேணாலும் துணை முதலமைச்சராகுவோம், யாரை வேணாலும் அமைச்சராகுவோம், அது எத்தனை வழக்கு இருந்தாலும் நாங்கள் அவனை தான் அவரை தான் அமைச்சராக வச்சிருப்போம், அது கவர்னரே பதவி பிரமாணம் செய்ய மாட்டானா சுப்ரீம் கோர்ட்ல போய் செய்ய வைப்போம், இப்படி சொல்லக்கூடிய இவங்க குற்றவாளிகளை மட்டுமே காப்பாற்றுவோம், நீதி எவனுக்கும் கிடைக்கக்கூடாது, அது வந்து வேங்க வயல்லையும் நீதி கிடைக்கக்கூடாது, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்த அந்த கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் காய்ச்சவனையும் நாங்கள் காப்பாற்றுவோம், அதை அண்ணா அண்ணா நகர்ல வந்து பத்து வயசு சிறுமியை கற்பழிச்சவனையும் நாங்கள் காப்பாற்றுவோம், அண்ணா பல்கலைக்கழகத்துல கற்பழிச்ச அதுக்கு துணை போன சாரையும் நாங்கள் காப்பாற்றுவோம். இதுதான் உங்கள் ஆட்சி. இந்த லட்சணத்தில் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு பாடம் நடத்துறீங்க. தமிழர்கள் பொறுத்து கொள்ள மாட்டாங்களா? எங்கள் உரிமையைத்தான் கேட்கிறோம். என்ன உரிமை இருக்கு? இல்லை என்ன உரிமை இருக்கு? உங்கள் தனிச்சொத்தை கேட்பது போல் திமிராக பேசினால் தமிழர்களின் தனி குணத்தையும் டில்லி பார்க்க வேண்டியது இருக்கும். என்ன குணம்? என்ன குணம்னு நான் கேட்குறேன். சரி, உரிமை கிரிமை எல்லாம் கேட்குறாருல முதலமைச்சர். நான் கேட்குறேன், மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்கிறீங்க. சரி ஐயா, முள் மும்மொழி கொள்கை அப்படின்னா தமிழக தமிழகத்தில் உங்களுடைய கட்டுப்பாட்டில் நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய பகுதி தமிழ் மாநிலம், தமிழகம். அந்த தமிழகத்தில் வந்து மும்மொழி கொள்கைக்கு இடம் இல்லைன்னு சொல்கிறீங்க. தமிழக அரசு சம்பளத்தை கொடுக்குற பள்ளிக்கூடத்தில் தமிழும் ஆங்கிலமும் மட்டும்தான் இருக்கணுங்கிறதான் உங்க நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து. அது சட்டத்துக்கு புறம்பானதுங்கிறது ஒரு பக்கம், நீங்கள் பேசிட்டு அலையிறீங்க. சரி, உங்கள் விவாதப்படியே நான் கேட்குறேன், எனக்கு இது ஒரு சாமானியனா நான் கேட்குறேன், இருமொழி கொள்கை தான் எங்களுக்குன்னு சொல்கிறீங்களா? தமிழ் ஆங்கிலம் தவிர வேற எந்த மொழிக்கும் இங்கே இடம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? உருது ஆசிரியர்களை எதுக்கு நீங்கள் வச்சிருக்கீங்க? தமிழக அரசு பள்ளியிடத்துல எங்க வரி பணத்துல எந்த அடிப்படையில் உருது பள்ளிக்கூடம் நடத்துறீங்க? திருச்சியில உருது பள்ளிக்கூடம்னே நடத்துறீங்களா? எங்க தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல நடத்துறீங்களா? எந்த அடிப்படையில் உருது வந்து இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா? அது அது எந்த லட்சணத்துல வரும்? கேரளாவை சுற்றி ஒட்டி இருக்கக்கூடிய பல பள்ளிக்கூடத்துல வந்து மலையாளம் இருக்கு. பார்ட் ஒன் லாங்குவேஜ் நான் படித்த இந்து காலேஜிலே உண்டு, இந்து காலேஜிலே உண்டு. பார்ட் ஒன் லாங்குவேஜ் வந்து கல்லூரியில் பிஏ படிக்கும் படித்த போது பார்ட் ஒன் லாங்குவேஜ் வந்து நீங்கள் வந்து தமிழ் எடுத்துக்கலாம், அப்புறம் வந்து ஹிந்தி எடுத்துக்கலாம், மலையாளத்தை எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் நிறைய பேர் ஹிந்தி படித்தாங்க பார்ட் ஒன் லாங்குவேஜில். சில பேர் மலையாளம்லாம் படித்தாங்க. கன்னியாகுமரியில் நாகர்கோயிலுக்கு மேற்கு பகுதி, அதாவது மார்த்தாண்டம், அதுக்கு அந்த பக்கம்லாம் களியக்காவிளை வரைக்கும் நீங்கள் போனீங்கன்னா பல பள்ளிக்கூடங்களில் வந்து மலையாளம் உண்டு. அது எந்த அடிப்படையில் மலையாளத்தை சொல்லிக் கொடுக்குறீங்க? தெலுங்கு உண்டு ஆந்திராவை ஒட்டி உள்ள இதில், கன்னடம் உண்டு கர்நாடகத்தை ஒட்டி உள்ள பள்ளிக்கூடங்களில், அரசாங்க பள்ளிக்கூடத்தில். இதெல்லாம் எந்த அடிப்படையில் சொல்லிக் கொடுக்குறீங்க? எப்படி மும்மொழி கொள்கையில் இது வந்து வருது? அடுத்து ரெண்டாவது ஒரு முக்கியமான கேள்வி, தமிழகத்துக்கு உள்ளால மும்மொழி கிடையாதுன்னா உங்கள் மகா நடத்துகிற அங்கெல்லாம் சன்ஷைன் பள்ளிக்கூடம், அங்கே தமிழே கிடையாதே, தமிழே கிடையாதுல்ல. தமிழில் பேசினா ஐநூறுரூவா ஃபைன் தானே. அது எப்படி அந்த பள்ளிக்கூடத்துக்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்க? நீங்கள் எப்படி அதை நடத்த வைக்கிறீங்க? துரைமுருகன் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துலலாம் வந்து இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா, அது எந்த கணக்கில் வருது? துரைமுருகனுடைய மகன் நடத்துகிற பள்ளிக்கூடம், ஏவ வேலு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம், அப்புறம் வந்து ஜெகத் ரட்சகன் அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம், இப்படி தமிழகத்தில் திமுக காரங்க நடத்துகிற எல்லா பள்ளிக்கூடத்துலையும் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துலையும் உங்கள் கல்வி திட்டமே கிடையாது. அதாவது மு க ஸ்டாலின் அவர்களும் அவருடைய தந்தை மு கருணாநிதி அவர்களும் இணைந்து கொண்டு வந்த கல்வி திட்டம் எதுன்னா சமச்சீர் கல்வி திட்டம். எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும், இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்து முடிவில் பதினொன்னுல போய் இதை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. ஒன்றுக்கும் உதவாத தரங்கட்ட ஒரு கல்வி திட்டம் அப்படின்னா சமச்சீர் கல்வி திட்டம். அந்த கல்வி திட்டத்தை நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தினீங்க. உங்கள் வீட்டு உங்கள் மகா நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் ஏன் அதை நடைமுறைப்படுத்தலை?
மகேஷ் பொய்யாமொழி, இது வந்து ப-, கல்வி தி-, நீங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள்ல வந்து, அ, வந்து நீங்க வந்து மும்மொழி கொள்கையை நீங்க வந்து நடைமுறைப்படுத்தலை ஏன்னு நான் கேட்கிறேன். நீங்க தமிழகம் முழுக்கவே நீங்க இருமொழி கொள்கையை தான் வைப்போம் அப்படிதான் எங்க கொள்கை அப்படின்னா, அது தனியாரா இருந்தா என்ன, அரசாங்க பள்ளிக்கூடமா இருந்தாலும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளாக இருந்தால் என்ன, எல்லா இடமும் இதான் அப்படின்னு சொல்லி நீங்க வச்சீங்கன்னா ஏதோ அது ந-, நல்லதோ கெட்டதோ சரியோ தப்போ ஒரு லாஜிக்கு படி உங்களை நாங்க வந்து அதை ஏத்துக்கலாம். சரிங்க, அவரு அவரோட கொள்கை வச்சிருக்காங்க, அதை அவங்க பின்பற்றாங்க மாதிரியே எடுத்துக்கலாம். நீங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல உருது சொல்லிக் கொடுக்குறீங்க, இன்னும் எல்லா மொழிகளையும் சொல்லிக் கொடுக்குறீங்க, ஆனா இருமொழி கொள்கைன்னு எங்களை ஏமாத்துறீங்களா? இப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் ஹிந்தி தெரியக்கூடாது, தனியார் பள்ளிக்கூடத்துல எல்லாம் உங்க மகன் நடத்துற பள்ளிக்கூடத்துல உள்பட உங்க கட்சிக்காரங்க நடத்துற அத்தனை பள்ளிக்கூடத்துல ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையா? அது எந்த கணக்குல வருது? அப்ப அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்க எல்லாம் வந்து ஹிந்தி படிச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும் ஹிந்தி கிடையாதுன்னு சொல்றீங்க. அதாவது உங்க பள்ளிக்கூடங்கள்ல எல்லாம் நீங்க நடத்துற பள்ளிக்கூட தனியார் பள்ளிக்கூடங்கள் எல்லாமே இந்தியை நீங்க கட்டாயமா நீங்க வந்து அங்க ப-, நடத்தக்கூடாது, இருமொழி கொள்கை தான் வைக்கணுங்க தமிழ் மண்ணுல அப்படி நீங்க வச்சிருந்தா கூட அதை நம்ம அந்த லாஜிக் படி ஏத்துக்கலாம். அடுத்து ரெண்டாவது ஒரு முக்கியமான பாயிண்ட், கல்வி அமைச்சர் யாரு? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அவருக்கு பையனை வந்து எங்க படிக்க வச்சுட்டு இருக்காரு? அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறாரா? உங்க குடும்பத்துல எத்தனை பேர் அரசாங்க பள்ளிக்கூடத்துல? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சாரா? டான் போஸ்கோல படிச்சாரு. அவருக்கு மகன் வந்து உதயநிதி எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாரு? டான் போஸ்கோல படிச்சாரு. அவருடைய மகன் எந்த பள்ளிக்கூடத்துல படி-, படிச்சாரு? அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கல. கனிமொழி எந்த பள்ளிக்கூடத்துல? சர்ச் பேக்கில் படிச்சாங்க. அவங்க பையன் இப்ப எங்க அமே-, அவன் மலேசியால படிச்சுட்டு இருக்காரு. தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்காரு. சரி, உங்க குடும்பத்துல உள்ள யாராவது இந்த அழகிரிக்க பையன், இல்லைன்னா தமிழரசுக்கு பையன், இல்லைன்னா செல்வி, அவங்களுடைய செல்வி அங்க இருக்கு, எங்க ம-, பெங்களூர்ல இருக்காங்க, அவங்க பையன் தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்துல தான் எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. தமிழ் வழி கல்வி உங்களுடைய தந்தை கொண்டு வந்த, நீங்களும் சேர்ந்து கொண்டு வந்த சமச்சீர் கல்வி திட்டத்தை யாராவது ஒருத்தங்க படிக்காங்கன்னு சொல்லுங்க. யாராவது ஒருத்தங்க. உங்க அப்போ உங்க குடும்பத்திலையும் யாரும் தமிழ் வழி கல்வியில படிக்கல, அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கல. உங்க கட்சிக்காரங்களும் அமைச்சர்களும் யாருமே அவங்க வீட்டு பிள்ளைகளை அரசாங்க பள்ளிக்கூடத்துல கொண்டு சேர்க்கல. நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துலயும் இருமொழி கல்வியை வந்து வைக்கல. அப்படின்னா ஒரே ஒரு அதாவது கேட்க அதாவது நாதியற்ற ஆட்களா இருக்கக்கூடிய தமிழர்கள், ஏழைகள், அரசாங்க பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளை படிக்க வைக்கிற ஏழைகளுக்கு மட்டும் ஏன் இந்த வஞ்சகம்? அவங்கள மண்டையில அவங்க தலையில ஏன் இந்த மண்ணை வாரி போடுறீங்க? அவனும் ஹிந்தி படிச்சுட்டு போட்டுமே, கொடுங்க ஹிந்தி. சார் ஒன்றும் இல்லை சார், சமச்சீர் கல்வின்னு ஒன்று கொண்டு வந்தீங்களா, அது ஒரு கூறுகட்ட கல்வி இல்லாம ஒரு தரமான சர்வதேச தரத்துல அந்த கல்வி இருந்துச்சுன்னா, இருந்திருந்தால் மோடி இன்னைக்கு அதை தானே புதிய கல்வி திட்டத்துல கொண்டு வந்திருப்பாரு. மோடி அதை தானே கொண்டு வந்திருப்பாரு. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ்காரன் கொண்டு வந்த திட்டம்லாம் எங்களுக்கு வேண்டானே பண்ணார், நீங்க பண்றீங்க. ஜெயலலிதா அந்த அம்மா என்னெல்லாம் கொண்டு வந்துச்சோ அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி எல்லாம் தூக்கி ஓரம் கட்டி வைக்கிறீங்க. நீங்களா ஒவ்வொரு இதாக கற்பனை பண்ணி எல்லாம் கொண்டுட்டு போறீங்க. மோடி அப்படி பண்ணலையே. நல்ல ஒரு திட்டம் இருந்துன்னா அதை எடுத்து அவர் எல்லா இந்தியா முழுக்க கொண்டு போகணும்னு தான் நினைக்கிறாங்க. அப்படித்தானே நடந்துட்டு இருக்கு. நீங்க அந்த கல்வி திட்டத்தை தரமானதா கொடுத்துருந்து அவர் அழகா எடுத்து லட்டு மாதிரி எடுத்து பயன்படுத்திட்டு போயிட்டே இருப்பாரு.
இப்படி ஒரு புதிய கல்விக் கொள்கையை, அதுவும் மோடி அரசாங்கம் வர்றதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் கவர்மெண்ட்லேயே இருக்கும்போதே அதுக்கு விதை போட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்து அதை வந்து கொண்டு வந்து கடைசியில் நடைமுறைப்படுத்தினது அவர் பண்ணார். அதானே உண்மை. நீட்டுங்கிற ஒரு நல்ல கான்செப்டை கொண்டு வந்தது காங்கிரஸ். அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுல உள்ள தடங்கல்களெல்லாம் மீறி அதை வந்து மக்களுக்கு கண்டிப்பாக இது அவசியம் தேவைங்கிறதுனால அவர் கடைசியாக கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தினார். இதுதானே உண்மை. அப்படின்னா தமிழக அரசு பள்ளிக்கூடத்துலையும் உங்களுடைய சாய்ஸை நீங்கள் கொடுத்துக்கிட்டு நீ ஹிந்தி படிக்கணுமோ, தெலுங்கு படிக்கணுமோ, கன்னடம் படிக்கணுமோ, உன் சாய்ஸ் நீ இன்னொரு லாங்குவேஜ் நீ படி, அவன் படிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? யார் வேணாலும் படிக்கலாம், நாங்கள் தடுக்கல. ஆனால் கொடுத்தா தானே ஐயா படிப்பான். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு முதல் அதுவே வந்து இன்னொன்று தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு வசதி இல்லாதனால தான் இந்த தரங்கட்ட கல்வி திட்டத்தை படிக்குது. அது முதல் புரிஞ்சுக்கணும். அதை நானும் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்தேன். அப்போது நான் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி சொல்லிக் கொடுக்கணுமா வேண்டாமா? ஹிந்திங்கிறது இங்கே பிரச்சனை இல்லை. மூன்றாவது ஒரு மொழி, அந்த மூன்றாவது ஒரு மொழி வேணுமா வேண்டாமாங்கிறதை யார் முடிவு பண்ணணும்? அரசாங்கத்தில் பள்ளிக்கூடத்தில் படித்த என்ன மாதிரி ஆள் முடிவு பண்ணணுமா? அரசாங்க பள்ளிக்கூடம் பக்கமே எட்டி பார்க்காத நீங்கள் முடிவு பண்ணணுமா? அரசாங்க பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் முடிவு பண்ணணுமா? அரசாங்க பள்ளிக்கூடத்தில் பெ குழந்தைகளை படிக்கவே வைக்காத நீங்களும் படிக்கல, உங்க குழந்தைகளையும் படிக்க வைக்கல, நீங்க முடிவு பண்ணணுமா? யார் முடிவு பண்ணணும்? இது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் இது. இதுக்கெல்லாம் விடை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து அண்ணாதுரை காலம் அல்ல, இந்திய வச்சு மக்களை ஏமாற்றிய காலம் இல்லை. அண்ணாதுரை காலத்துல இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தல கலந்து கொண்டவர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணின நபர் சாலமன் பாப்பையாங்கிற பட்டிமன்ற பேச்ச பேச்சாளர் பேராசிரியர். அவரே மனம் திறந்து சொல்றாரு, அன்னைக்கு நான் தப்பு பண்ணிட்டோமோ, ஒரு மொழியை நான் இன்னொன்னு படிச்சிருந்தா எனக்கு நல்லா இருந்திருக்குமேன்னு சொல்றாரு. இதானே யதார்த்தம், இதானே உண்மை, இதானே உண்மை. அப்படின்னா ஒரு கூடுதலா ஒரு மொழி படிக்கக்கூடியது இளமை பருவத்துல. அந்த இளமை பருவத்துல அந்த குழந்தைக்கு ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுக்க வேண்டியது கடமை. அதை பிதாமகன் மோடி கொண்டு வராரு. நீங்க யாருங்க தடுக்கிறது? அதை தடுக்கிறது நீங்க யாரு? உங்களுக்கு அதுக்கு என்ன உரிமை இருக்கு? எங்க குழந்தைகள் என்ன படிக்கணுங்கிறத நாங்க முடிவு பண்ணிடுவோம். என் உணவு என் தட்டு என் உணவுன்னா சொல்லிட்டு அலைஞ்சிங்களா? என் கல்வி என் உரிமையா இல்லையா? குழந்தைகள் எவன் படிக்கிறான், எந்த குழந்தை படிக்க அந்த குழந்தை தானே முடிவு பண்ணணும். எந்த குழந்தை அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கும் அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் தானே முடிவு பண்ணணும். நீங்க யாரு அதை முடிவு பண்றதுக்கு? சாராயம் காய்க்கிறவங்க நீங்க. திமுக இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆள் என்ன சாராய கடை வச்சிருக்கலாம் யாரு? சாராய ஆலைகளை நடத்துறது அத்தனை பேரும் திமுக காரங்க, ஒன்று ரெண்டை தவிர அத்தனை பேரும் நீங்க தானே நடத்துறீங்க. அரசாங்கம் கல்வி நிறுவனத்தை கல்வி திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து அதனுடைய தரத்தெல்லாம் உயர்த்ததுக்கு பதிலாக டாஸ்மார்க் எண்ணிக்கையை கூட்டிட்டு போறீங்க, தாலி அறுக்க வச்சுட்டு இருக்கீங்க. இந்த தாலி அறுத்த அரசாங்கத்துக்கு என்ன அருகதை இருக்கிறது? இந்தி படிக்கணுமா வேண்டாமான்னு மாணவர்களுக்கு சொல்றதுக்கு, அதுவும் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவர்களை நீங்க இதைத்தான் இதை படிக்கக்கூடாதுன்னு சொல்றது உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? யார் அந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க?
மக்கள் விழிப்புணர்வோடு இருக்காங்க. அன்று இது வந்து அண்ணாதுரை காலம் அல்ல, அண்ணாமலை காலம். நீங்க வந்து பண்ற பித்தலாட்டம் எதுவுமே வெளியே தெரியாம மடை மாத்திட்டு பண்ண போன காலம் இது அல்ல, மாறி போச்சு. அண்ணாமலை ஒவ்வொன்றுக்கும் நேரடியாக வந்து மக்கள்கிட்ட எது உண்மைங்கிறத எடுத்து கொடுக்குறார். அவர் படித்தவன், அதனால அவர் கரெக்டாக இருக்கார். நீங்க ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கே போற துப்புக்கட்ட ஆட்கள். அதனால நீங்க வந்து ப-, ம-, மக்கள் மன்றத்துல கண்டிப்பாக நல்ல ஒரு பாடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்க பெறுவீங்க. நிச்சயமாக திமுகவுக்கு முடிவுரை எழுதப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில். எல்லாத்துக்கும் மேல நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு சொல்றேங்க. அதை புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அதுல வந்து வெறும் லாங்குவேஜை மட்டும் சொல்லிக் கொடுக்கக்கூடியது இல்லை, சர்வதேச தரத்துல இந்த கல்வி திட்டத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. போட்டித் தேர்வுகள்ல பங்கெடுக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அவங்களுடைய, அ, தரத்தை அவங்களுடைய தரத்தை வந்து வலுவாக, இன்னும் சொல்ல போனா சர்வதேச அளவுக்கு அவங்க தரத்தை உயர்த்தக்கூடியதுக்கு இந்த புதிய கல்வி திட்டம் வந்து வழிவகை செய்கிற வகையில் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. மத்திய அரசுக்கு ஒரு கல்வி க-, கல்வி நிறுவனங்கள் இருக்கு. மத்திய அரசு பள்ளிக்கூடம்னு நீங்க எடுத்துனுங்க. மாநில அரசு பள்ளிக்கூடத்தை பத்தி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். மத்திய அரசுக்கும் பள்ளிக்கூடம் இருக்கு. அதுக்கு பேர் வந்து நவோதயா பள்ளிகள்னு பேர். தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, வேற எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கு. கேரளாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, பாண்டிச்சேரியில் இருக்கு, நாலு பள்ளிக்கூடம் இருக்கு. பாண்டிச்சேரியிலன்னா பாண்டிச்சேரியில் ஒன்று இருக்கு, காரைக்காலில் ஒன்று இருக்கு, ஏனாமில் ஒன்று இருக்கு, மாஹேல ஒன்று இருக்கு. நாலு பள்ளிக்கூடம் வந்து நவோதயா பள்ளிக்கூடம் வந்து, ஆ, இருக்கு. இந்தியா முழுக்க இருக்கு. ஒரு மாவட்டத்துக்கு ஒண்ணுங்கிறது. இது வந்து கொண்டு வந்தது மோடி கிடையாது, அதையும் நான் சொல்றேன். கா-, இது வந்து ராஜீவ் காந்தி காலத்துல கொண்டு வரப்பட்டது. எண்பத்தி அஞ்சுல இதுக்கு திட்டமிடப்பட்டு ரெண்டு எண்பத்தி ஆறுல நடைமுறை கொண்டு வந்தாங்க. இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்திட்டாங்க. ஒரு தரமான கல்வி நிலையம், அதை ஒரு மத்திய அரசு பள்ளிக்கூடத்துல இந்த பள்ளிக்கூடம் ரொம்ப ரொம்ப தரமானதுன்னு நான் எதை வச்சு சொல்றேன்னா, இதுல படிச்சவங்க தான் அதிகமான பேர் நீட்ல பாஸ் ஆகுறாங்க ஈஸியா ஆரம்பத்துல இருந்தே. அப்படின்னா அந்த கல்வி ஸ்டாண்டர்டு எந்த அளவுக்கு உயர்வானதா இருக்கு. இதுல படிச்சவங்க வந்து ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகிறது ஈஸியா வர முடியுது. போட்டித் தேர்வுகள்ல நிறைய பங்கெடுத்து வெற்றி பெற முடியுது. அந்த மாதிரியான அந்த கல்வி, அதை விட த-, இன்னும் தரமான கல்வியை நாடு முழுக்க கொண்டு வரணும்னு மோடி முடிவு பண்ணி கொண்டு வந்தது. நாடு முழுக்க கொண்டு வந்தாச்சு. தமிழகம் மட்டும் தடை போட்டுட்டு இருக்கு. இந்த திராவிடிய மகன்கள் தடை போட்டுட்டு இருக்காங்க. நீங்க வந்து நாடு முழுக்க வந்து நவோதயா பள்ளிகள் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து இருபத்தெட்டு ஏக்கர் இடம் மட்டும்தான் நீங்க மாநில அரசு கொடுக்கணும். அதுல கட்டணம் கட்டுறது மா-, மத்திய அரசு மோடி அரசு கட்ட போகுது. அ-, அதே மாதிரி அதுல வந்து டீச்சர்ஸுக்கு சம்பளம் கொடுக்கறது மோடி அரசு கொடுக்க போகுது. பாடம் படிக்கிற மாணவர்கள் தமிழர்கள். அந்தந்த மா-, அதுலயும் கூட இருபத்தஞ்சு சதவீதம் மாணவர்கள் வந்து நகர்ப்புறத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. ப-, ஒரு மாவட்டம்னு எடுத்தீங்கன்னா அந்த மாவட்டத்துல ஒரு கல்வி தேவைப்பட்டு அதுல ரெண்டு கல்வி கூடமும் கொடுக்குறாங்க, ரெண்டு பள்ளிக்கூடமும் கொடுக்குறாரு மோடி. மோடி வந்த பிறகு அதெல்லாம் செய்றாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய கல்வி கூடங்கள்ல இருபத்தஞ்சு சதவீதம் மட்டும்தான் நகர்ப்புறத்துல இருந்து சேர்க்கிறாங்க மாணவர் சேர்க்கை, மாணவர் மாணவி சேர்க்கை. மற்றவங்க எல்லாம் கிராமப்புற மாணவர்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் ஒதுக்குறாங்க. அப்ப ஏழை பாழைகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும்ல. மொத்தத்துல நூத்தம்பது ரூபா இரநூறு ரூபா வருஷத்துக்கு ஃபீஸு, நூத்தம்பது ரூபா இரநூறு ரூபா இந்த மாதிரி தான் ஃபீஸே வச்சிருக்காங்க. மாணவிகளுக்கு ஃபீஸு கிடையாது, இந்த பட்டியலினத்துல உள்ளவங்களுக்கு ஃபீஸு கிடையாது, எஸ்டிக்கு ஃபீ-, ஃபீஸு கிடையாது. இப்படிலாம் நிறைய இது வச்சிருக்காங்க. ஆறாம் வகுப்புல கொண்டு போய் உள்ள விட்டுட்டீங்கன்னா உண்டு உறைவிட பள்ளி.
நவோதய பள்ளிகள் வந்து உண்டு உறைவிட பள்ளிகள். ஆறாம் வகுப்புல உள்ள விட்டுட்டோம்னா பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பை முடிச்சுட்டு அவன் வெளியே வந்துடுவான். இடையில அவன் வந்து ஒரு ஒருவேளை கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்து அவன் கிராமத்துக்கு போக வேண்டியது இருக்குன்னா அதுக்கு ட்ரெயினில் போயிட்டு வரக்கூடிய செலவு கூட அரசாங்கம் கொடுக்குது. இவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கல்வி அது, தரமான கல்வி. எல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே ரொம்ப ஹை லெவலில் வச்சுருப்பாங்க. உள்ளால ஆசிரியர்களும் அதுக்கு தக்கவாறு பயிற்சி பெற்றவங்களை தான் உள்ள பாடம் நடத்துகிறாங்க. இப்படிப்பட்ட கல்வியை கெடுத்து நாசம் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த புதிய கல்வி திட்டத்தை கொண்டு வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க, எல்லா ஏழை பாளைகளும் வரணும் வரட்டும் அப்படின்னா இந்த தனியார் பள்ளிகளெல்லாம் மூட வேண்டியது இருக்குமேங்கிற நோக்கத்தில் திமுக காரங்க நடத்துகிற எல்லா பள்ளிக்கூடத்தையும் மூட வேண்டியது இருக்குங்க. புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் தமிழக அரசு பள்ளிக்கூடத்தில் நீங்கள் நடைமுறைப்படுத்தினீங்கன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்தில் எல்லாரும் கொண்டு பிள்ளைகளை சேர்ப்பாங்க. நான் எதுக்குங்க வேற ஒரு பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேர்க்கணும்? ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்து நான் ப்ரீகேஜிக்கு போகிறதுக்கே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் நான் எதுக்கு கொடுக்கணும்? அரசாங்க பள்ளிக்கூடத்தில் எனக்கு தரமான கல்வி கிடைக்குதுன்னு சொல்லி நம்ம அங்கே பிள்ளைகளை கொண்டு சேர்த்துருவோம். கல்வி தரம் தாங்க அங்கே முக்கியம். அரசு ஆசு அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் தரமானவங்க தான், அனுபவசாலிகள் தான். அவங்க என்ன கல்வி திட்டத்தை கொடுக்குறீங்களோ அதுக்கு தக்கவாறு தான் பாடம் நடத்த முடியும். தரமான கல்வியை கொடுத்து பாருங்க. நீங்கள் தரமான கல்வியை கொடுத்துட்டீங்கன்னா அந்த மாணவ செல்வங்கள் எல்லாம் தரமாக போட்டித் தேர்வில் அவங்க நீட்டில் அதிகமாக பாஸ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே அதி தரமான கல்வின்னு தெரிஞ்ச அடுத்த செகண்டு எல்லாரும் அவங்களுடைய பிள்ளைகளை கொண்டு போய் இங்கே சேர்த்துருவாங்க. சரியா? இப்போ கொண்டு தனியார் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்கக்கூடிய ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவன் பை அவருக்கு பையனை கொண்டு போய் அரசாங்க பள்ளிக்கூடத்தை சேர்த்துருவார். எல்லா கலெக்டர்களும் அவங்களுடைய பிள்ளைகளை கொண்டு அரசாங்க பள்ளிக்கூடத்தை சேர்த்துருவாங்க. அப்போ தனியார் பள்ளிகள் எ வ வேலு நடத்துகிற பள்ளிக்கூடத்தை மூடு விழா நடத்தணும், ஜெகத்ரட்சகன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தை மூடு விழா நடத்தணும், ஏவா அப்புறம் வந்து துரைமுருகனுக்கு மகன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தை மூடு விழா நடத்தணும், அப்புறம் வந்து உங்க மகா செந்தாமரை நடத்தக்கூடிய சன்சைன் பள்ளிக்கூடத்துக்கு மூடு விழா நடத்தணும். இதுதான் பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்களுக்கு வந்து தமிழர்களுக்கு மேலேயும் பற்றுதல் கிடையாது, ஏழை பாழைகள் முன்னேறங்களையும் அக்கறை கிடையாது. அவங்க குடும்பம் முன்னேறணும், அவங்க குடும்பம் காலகாலத்துக்கு, அதாவது பஞ்சமி நிலத்துல இருக்கு முரசொலி அலுவலகங்கிறது அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு. ஒரு அலுவலகம் தானே சார், ஒரு அலுவலகம் என்ன மிஞ்சி போனால் ஒரு பத்து சென்ட் இடம் இருக்குமா? அது இல்லை ஒரு நாலஞ்சு கிரவுண்டு இருக்குது, பத்து சென்டில் கூட இருக்கும், ஒரு அஞ்சு கிரவுண்டு இருக்குமா சார்? கரெக்டான எனக்கு அந்த இடம் எவ்வளோன்னு தெரியல. பத்து கிரவுண்டுன்னே வச்சுடுங்க சார். உங்களால் ஒரு பத்து கிரவுண்டு வாங்க முடியாதா? பத்து கிரவுண்டு நிலம் வாங்க முடியாமையா இருக்கீங்க? ஒரு முரசொலி அலுவலகம் வைக்கிறதுக்கு எங்கே வேணாலும் வாங்கிட்டு போகலாமா சார்? உங்களுக்கு தான் ஏ ஒரு வருஷத்துலேயே ஒரு முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடிச்சு விட்டீங்க. நாலு வருஷத்தில் அது லட்சம் கோடியை தாண்டி போயாச்சு. இவ்வளவு உயரத்துக்கு வந்துட்டீங்க. வந்த பிறகு அதில் அந்த இடத்த விட்டுட்டு நீங்கள் ஒரு நல்ல இடத்துல இன்னும் இதை விட ஒரு வசதியான இடத்துலயே கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாமே. அந்த முரசொலி ஆஃபீஸுக்காக வேண்டி பாலத்தை குறுக்கி போட்டு அதை மாற்றி விட்டு இதெல்லாம் பண்ணி இந்த பாலத்தை போடுறதுக்கு அந்த பாலத்தை போட்டு இவ்வளோ அயோக்கியத்தை வந்து உங்கள் தந்தை காலத்தில் பண்ணார். நீங்களாவது திருந்தலாமே. அந்த ஒரு முரசொலி அலுவலகத்துக்கே ஒரு சொந்தமாக ஒரு இடம் கொடுத்து வாங்குறதுக்கு துப்பு கட்ட நீங்களா வந்து மக்களுக்கு நல்லது செய்ய போறீங்க? நீங்களா சன்சைன் ஸ்கூல் வந்து பாதிக்கப்படுதுன்னா நீங்கள் விட்டுட்டு இருப்பீங்களா? இவ்வளோதான் இவங்களுடைய யோக்கியதை. எந்த காலத்திலும் திருந்த மாட்டாங்க. திருந்த வேண்டியவர்கள் தமிழர்கள், மக்கள் நாம தான். நன்றி, வணக்கம்.